அண்ணே, கல்லுக்கு இன்னும் எவ்வளோ நேரம் தான் நான் பெயிண்ட் அடிச்சுட்டே உக்காந்துருக்கிறது? இது எப்போ தானே முடிப்போம் சொல்லு அண்ணே.
ஏலே குட்டி கருவாயா, இந்த கல்லை பெயிண்ட் அடிக்கிறது எதுக்கு தெரியுமா? இதை சோப்புன்னு சொல்லி விற்க போறேன். இந்த அழகழகான ரவுண்டு கல்லெல்லாம் பெயிண்ட் அடிச்சு வித்தேன்னு வச்சுக்க, சோப்புன்னு எல்லாரும் நம்பிடுவாங்க. அப்ப நான் வந்து காசு நிறைய சம்பாதிப்பேன். உனக்கு தீனி நிறைய வாங்கி தருவேன் குட்டி கருவாயா. அதுக்காகத்தான் வேலை செய்யணும்.
அப்படியா அண்ணே? அப்ப எல்லாரும் தேய்ச்சிட்டு நுர வரலையும் சந்தேகப்பட மாட்டாங்களா? வந்து உன்னைய குத்து குத்துன்னு குத்திட்டாங்கன்னா?
ஏ குட்டி கருவாயா, நீ உன் நார வாய வைக்காம பெசாட்டு பெயிண்ட் அடிக்கிற வேலையை மட்டும் பாருல, மற்ற வேலையெல்லாம் எனக்கு தெரியும். வாங்கம்மா வாங்க, நல்ல நல்ல சோப்பெல்லாம் விற்கிது, வெளிநாட்டு சோப்பு எல்லாம் போட்டீங்கன்னா ரெண்டே நல்ல வெள்ளையாகி போடுவீங்க. வாங்க வாங்கம்மா.
என்னப்பா சொல்ற? இந்த சோப்பை போட்டா ரெண்டு நாள்ல வெள்ளையாயிருவோமா? ஐயோ, அதிசயமான சோப்பா இருக்குது, வெளிநாட்டு சோப்புன்னு வேற சொல்ற, எனக்கு ரெண்டு கொடுப்பா.
ஆமாங்கய்யா, இந்த சோப்பை போட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, நல்லா பள பளன்னு மின்னுவீங்க. உங்க தோல் சுருக்கம்லாம் காணாம போயிடும். அதுக்கப்புறம் உங்க வெள்ளையா இருக்க முடிய கூட கருப்பாக்கிரும் பார்த்துக்கோங்க. இந்த சோப்பை நல்லா போய் வாங்கி வச்சுக்கோங்க, கிடைக்காது பார்த்துக்கோங்க.
அடடா, எனக்கு ரொம்ப அவசியமா தேவைப்படுதுப்பா. என் பொண்டாட்டி என்ன கிழட்டு பையன் கிழட்டு பையனே வம்புழுக்கிறா, எனக்கு கண்டிப்பா தேவைப்படுது.
அதுக்கு தான் சொல்றேன், ஒரு சோப்பு வெறும் முந்நூறே முந்நூறு ரூபாய் தான், வாங்கிட்டு போங்க. இதாங்க.
என்னடா கருவாயா, ஒரு சோப்பு முந்நூறுபான்னு சொல்ற, வெளிநாட்டு சோப்புன்னு வேற சொல்ற. அப்ப என் உடம்புலாம் நல்லா பளபளன்னு ஆகுமா? என் வயசான தோற்றம்லாம் போய் இளமையா மாறிடுவேனா?
பாட்டியே, நீ மட்டும் இந்த சோப்பை போட்டுட்டு ரெண்டு நாள் கழிச்சு வா, உன் கை கால் உடம்புலாம் எவ்வளோ செவப்பா இருக்குன்னு மட்டும் பாரு.
என்னடா சொல்ற, சகப்பா இருக்குமா? ஓஹோ, வெள்ளை ஆகிறதுக்கு தான் நீ அப்படி சொல்றியாக்கோ, ரொம்ப சந்தோஷம்.
என்னன்னே தடியனே, கையில என்ன செயினோட போய்கிட்டு இருக்கிற? சரி சரி, ரெண்டு சோப்பு வாங்கிட்டு போறியா? இது உடம்புலாம் நல்லா தக தகன்னு மின்னும். உனக்கும் நான் கல்யாணம் ஆகலையில, அந்த சோப்பை வாங்கிட்டு போய் யூஸ் பண்ணி பாருனே.
ஏ கருவாயா, உன்னைய பத்தி எனக்கு தெரியாது. நீ எல்லாம் கல்லுக்கு பெயிண்ட் அடிச்சு வித்தாலும் சோப்புன்னு வித்துருவா பாத்துக்க. அப்படிப்பட்டவன் தான் நீ. எனக்கு உன் சோப்பு வேணாம். இந்த செயின் எதுக்காக தெரியுமா நான் வாங்கிட்டு போறேன்? இது எங்க அம்மா ஊர்ல இருந்து எனக்காக கொண்டு வந்து கொடுத்தாங்க. நான் கல்யாணம் பண்ணிக்க போற பொண்ணுக்கு இந்த செயினை நான் முத முத என் கையால போடணுமா. இது எங்க பரம்பரை செயினாண்டா. என் கல்யாணம் பண்ணிக்க போற பொண்ணுக்கு தான் இந்த செயின். இது எவ்வளவு தெரியுமா? அஞ்சு பவுனு.
அடடே, அப்போ உங்களை கல்யாணம் பண்ணிக்க போற பொண்ணு ரொம்ப கொடுத்து வச்சவ. அஞ்சு பவுனோட தான் உங்க வீட்டுக்கே வர போற. ரொம்ப ரொம்ப சந்தோஷம்னே. சரி சரினே, போய் வேலையை போற, நான் சோப்பு வித்துப்புட்டு வரேன். அட, இந்த தடியன்ட்டது எப்படியாச்சும் அந்த செயினை வாங்கியே ஆகணுமே. என்ன பண்ணலாம்? ஐடியா இருக்கு.
நான் ராஜா, நான் ராஜா, எப்போதும் நான் ராஜா.
ஏய் ஏ பொம்பளை, யார் நீ? என்னை கடத்திட்டு போக வந்திருக்கிறியா? யாரே இல்லையா? என்னை விட்டு, எனக்கு பயமா இருக்குது, உன்னை பார்க்க போயிரு. நீ போனேன்னு வச்சுக்க, எங்க அப்பாவை கூப்பிட்டு போடுவேன். எங்க அப்பா வந்துச்சுன்னா அடி பிச்சு எடுத்து போடும் போ.
உன் பேரு குட்டி கருவாயின்னு சொன்னாங்க, உன்னை கடத்திட்டு போகலாம் தான் வந்திருக்கிறேன். நீ ரொம்ப வாய் பேசிக்கிட்டு இருக்கியாமே, வாய கூட. அடியே அடியே, யாடிடியே என் பேரனை கடத்திட்டு போக வந்திருக்கிறியாக்கோ? போறியே தொடப்பத்தை எடுக்கவாடி போடி மதங்கிட்டு. எங்கிட்ட இருந்தா அப்படி வருவாளுகன்னு தெரியல. பேரனை கடத்திட்டு போகிறது கொஞ்சம் அழகா இருந்துடக்கூடாது.
இக்கிழவி போறியா, உன்னையும் கடத்திட்டு போட்டுமா?
என்னது என்னைய கடத்திட்டு போவியா? என் மேல கையை வச்சேன்னு வச்சுக்க, கையை உடச்சு புடுவேன் பாத்துக்க. போறியா என்னைய அடி? என் கிளவிய, நான் தான் உன் பேராண்டி கருவாய. நான் சும்மா வேஷம் போட்டுட்டு வந்திருக்கிறேன் கிளவிய. பேராண்டி நீயா பேராண்டி? நான் பயந்தே போயிட்டேன். ஏன் பேராண்டி இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கிற? நான் ஒரு நிமிஷத்துல பயந்தே போயிட்டேன். ஆமா, எதுக்கு இந்த கோலம் உனக்கு? கிளவியே, இந்த தடியே இருக்கான்ல தடியே, அவன் அஞ்சு பவுன் செயின் வச்சிருக்கான் கிளவி. அவன் அவங்க அம்மா கல்யாணம் பண்ணிக்க போற பொண்ணுக்கு போட சொன்னாங்களா, அதுக்கு தான் இப்படி வேஷம். பேராண்டியே, போய் எப்படியாவது அந்த செயினை வாங்கிப்புடு. எனக்கு உன் பிளான் என்னன்னு நல்லா புரிஞ்சு போச்சு பேராண்டியே.
அண்ணா நீயா அண்ணா? நான் ஏதோ பொம்பளை தான் இப்படி போட்டுட்டு வந்து நிக்குதுன்னு நினைச்சேன். உன்னை எப்படி பார்க்க பொம்பளை மாதிரியே இருக்கா அண்ணா.
யாராச்சும் இருக்கீங்களா? தடிமாமா, தடிமாமா, கொஞ்சம் வெளியே வரீங்களா தடிமாமா?
யாருங்க நீங்க? என் வீட்டு முன்னாடி வந்து என்னைய கூப்பிட்டுட்டு இருக்கீங்க? உங்களை பார்த்தா ஏதோ பொண்ணு மாதிரி தான் இருக்குது. நீங்க உண்மையிலே ரொம்ப அழகா இருக்கீங்க.
நான் அழகா இருக்கேன்னு சொன்னா மட்டும் போதுமா? என்ன உங்களுக்கு பிடிக்கலையா? ஆனா உங்களை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது. போன தடவை பஸ் ஸ்டாண்ட்ல உங்களை பார்த்தப்பயே உங்க மேல ரொம்ப காதல் வந்துருச்சு. அதை சொல்றதுக்குள்ள நீங்க இப்படி வந்துட்டீங்களே என்னை விட்டுட்டு.
ஏங்க அங்கிட்டு திரும்பி யாருக்கிட்டங்க பேசிக்கிட்டு இருக்கீங்க? நான் இங்கிட்டலாம் நின்னுட்டு இருக்கேன். எது உங்களுக்கு கண்ணு கிண்ணு தெரியாம எது வேற யார்ட்டையோ சொல்றத வந்தது என்கிட்ட சொல்லிட்டு இருக்கீங்களோ?
உங்களுக்கு எல்லாமே குறும்பா போச்சுங்க. உங்களுக்கு சொல்ல வர்றது என்னன்னு புரியல. எல்லாம் இருந்தாலும் நாளைக்கு பேசிக்கலாம் போங்க.
எனக்கு எனக்கு நீங்க இப்படி பேசலாம் பார்க்க எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எனக்கு என்னமோ நீங்க தான் என் வருங்கால கனவு கண்ணியோன்னு தோணுதுங்க.
ஏ முட்டாள், உனக்கு இதுக்கு மேலேயுமா ஓப்பனா சொல்லுவாங்க? இதுக்கு மேல எப்படி மாமா ஓப்பனா சொல்ல முடியும்? ஏ தடி மாமா.
என்னது மாமாவா? புரிஞ்சு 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 போச்சு. மாமானா அதுக்கு என்ன அர்த்தம்? எனக்கு உங்களையும் ரொம்ப பிடிச்சு போச்சுங்க.
அப்ப மத்ததெல்லாம் நான் அப்புறமே வந்து சொல்றேன்.
சொல்லிட்டாலே அவ காதல திண்ணையில கடந்தவனுக்கு திடுக்கிட்டு வாய்ப்பா. கடவுளே, உனக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ரொம்ப சந்தோஷமா இருக்குது எனக்கு.
தடியனே, இப்போ ஒரு அக்கா ஓடுனாங்கல்ல, அவங்க உங்களை ரொம்ப விரும்புறேன்னு சொல்ல சொல்லாங்கனே. அவங்களுக்கு உங்க முன்னாடி சொல்ல வெக்கமா இருக்கா, என்கிட்ட சொல்லி விட்டாங்க.
அடி சண்டாளி, என்கிட்ட கூட ஒரு வார்த்தை சொல்லாம ஓடி போயிட்டாளே. அந்த சிரிக்கி என் மனச புடுங்கிட்டு போயிட்டாடா.
எந்த சிரிக்கியோ கிறுக்கியோ, உன்னைய பார்த்ததுமே அவளுக்கு பிடிச்சி போச்சாமா. சொல்ல சொன்னா அதனால சொல்லிட்டேன். உன் கண்ணை பார்க்க பார்க்க அவளுக்கு உன் மேல ரொம்ப விருப்பம் வந்துருச்சாமா.
கொள்ளை கொண்ட அந்த நிலா என்னை கொண்டு கொண்டு திண்டதே, இன்பமான இந்த வழி இன்னும் வேணும் வேணும் என்றது. இந்த உலகத்தில் எப்ப வந்து நீ போறத அடி கருவாச்சி சொல்றி சொல்றி, உசிரே போகுது உசிரே போகுது, உதட்ட நீ கொஞ்சம் சுழி கையில துருட்டி கண்ணு கருவாச்சியே, நீ தொட்டா அரும்பு கருமாகுதே. சாஞ்சுக்கலாம்ல.
அட கடவுளே, வாய் நாத்த தாக முடியல, தள்ளி போய் நின்று பேச தோடா.
இங்க பாரு, உன் கண்ணை பார்த்தாலே எனக்கு பேசவே வர மாட்டேங்குது. நீ சொல்லப்போனா அவ்வளோ அழகு. உண்மையிலே தெரியல கருவாச்சி, உன்னை ஏன் எனக்கு பிடிச்சதுன்னு நீ தான் என் கண்ணுக்குள்ள தேடி சொல்லணும்.
இங்க பாரு மாமா, நம்ம இப்படி இருந்தா மட்டும் பத்தாது, நம்ம சீக்கிரம் கல்யாணம் பண்ணிக்கணும். அதுக்கான வழி என்னமோ அதை பாரு. நாளைக்கு நமக்கு ஒரு நல்ல கோயில்ல கல்யாணம். என்ன மாமா சொல்ற?
ஆமா ஆமா, நம்ம சீக்கிரமே கல்யாணம் பண்ணிக்குவோம், அதுதான் நமக்கு எல்லாத்துக்கும் நல்லது. சரிம்மா, அதுக்கு முன்னாடி உனக்கு ஒரு கிஃப்ட் வச்சிருக்கேன். இன்னைக்கு தான் அதை நான் வாங்கிட்டு வந்தேன். ஆனா அது உனக்கு தான் வந்து சேரணும்னு தலையில எழுதியிருக்க பாத்தியா?
அப்படியா மாமா? அப்பனா என்ன காட்டு மாமா, தடி மாமா, எனக்கு அந்த கிஃப்ட் இப்பவே கொடு மாமா.
இங்க பாத்தியா செயின், இது எங்க பரம்பரை செயினா. கல்யாணம் ஆன பொண்ணுக்கு தான் நான் இதை போடணும்னு இருந்தேன். ஆனா இப்பதான் நீ வந்துட்டியே, உனக்கு தான் இனிமேல் இந்த செயின். இதை என் கையாலேயே உனக்கு போட்டு விடவா?
மாமா, இப்ப நான் அந்த செயினை நானே போட்டுக்கிறேன். நாளைக்கு இன்னொரு தடவை கழட்டி நீ போட்டு விடு என்ன? இன்னைக்கு நானே போட்டு படுத்துக்கிறேன் மாமா. நீ வாங்கி கொடுத்த செயின்ல ஆசையா இன்னைக்கு பார்த்துட்டே நான் தூங்குவேன். நாளைக்கு நமக்கு கல்யாணம் ஞாபகத்துல இருக்கட்டும். அந்த மரம் இருக்கு பத்தியா, அங்க வந்து நீ எனக்காக காத்திருப்பியா மாமா? எனக்காக காத்திரு, நான் வந்துருவேன். எவ்வளவு நாள் ஆனாலும் அங்கேயே நில்லு, எப்பவும் விலகி போயிடாது.
ஆ ஆமா ஆமா, நான் எப்பவுமே அங்கதான் நிப்பேன். நீ கண்டிப்பா வந்துருமா என்ன? அடோ அடோ, எனக்கு இன்னைக்கு நிம்மதியா தூக்கம் வரும். இனிமேல் வாழ்க்கையில நான் எதை பத்தியும் கவலைப்பட மாட்டேன். என்னைய கல்யாணம் பண்ணிக்கவும் ஒரு பொண்ணா ஆச்சரியமா இருக்கு.
அட பாவி, காலையில நாலு மணில இருந்து இதே இடத்துல நின்றுகிட்டு இருக்கிறானே, சரியான பைத்தியக்காரனா இருப்பானோ. பேசாட்டு சொல்லிட்டு போயிருவான், இல்லைன்னா நாள் முழுக்க கூட இங்கே நிப்பேன்.
கருவாயா, என்னோட அழகான அந்த கருவாச்சி எங்கடா? அவ வரேன்னு சொன்னா இன்ன வரைக்கும் காணா. அவங்க வீட்டுல எதுவும் பிரச்சனையா? நான் வேணா அடிச்சு அவளை தூக்கிட்டு வந்தாடா.
அண்ணே, நீ அடிச்சு தூக்குற அளவுக்குலாம் அங்க யாரும் கிடையாது. அந்த அக்கா நேற்று நைட்டே வீட்டை காலி பண்ணிட்டு வெளியூருக்கு ஓடி போயிருச்சாமா. அந்த கும்பலே திருட்டு கும்பலானே, பார்த்து இருந்துக்க இனிமேலாச்சும்.
அட கடவுளே, இதை நம்பி அந்த செயினை வேற கொடுத்து புட்டேனே, நான் என்ன பண்ணுவேன்? ஆனா என்ன, இதை கருவாயன் கண்ணும் அந்த கருவாச்சி கண்ணும் ஒரே மாதிரி இருந்த மாதிரி இருந்துச்சு. என்ன பண்ணி தொலைக்கிறதுச்சு?
என்ன வேலையனே, இன்னைக்குன்னு பார்த்து நம்ம கடைக்கு யாருமே வரக்கானா. இன்னைக்கு வேலை ரொம்ப கம்மி தான் போலயே. அப்ப நான் கொஞ்ச நேரம் உக்காந்துக்கிட்டா?
நீ வந்தாலே கடை விளங்குன மாதிரி தான். உன் மூஞ்சியை பார்த்தாலே எவனும் திங்க வர மாட்டேங்கிறான். என்ன பண்ண சொல்ற? சரி சரி, ஒரு ஆர்டர் வந்திருக்குது, அதை கொண்டு போய் கொடுத்துட்டு வா. இதை ஒன்பதாம் நம்பர் வீட்டுக்கு கொண்டு போய் கொடுத்துட்டு வா, புரியுதா? அட்ரஸ் எதுவும் மாத்தி கொடுத்துடாம கரெக்டாக கொடுத்துட்டு வா. அவங்க ஏதோ டிப்ஸ் காசு கொடுத்தாங்கன்னா நேராக கொண்டு வந்து என்கிட்ட கொடுக்கணும். நீ வாங்கிட்டு லபட்டிக்க கூடாது, பார்த்துக்க, ஞாபகத்துல இருக்கட்டும்.
சரிண்ணே, அதெல்லாம் நான் சரியா கொடுத்துருவேன். சரி சரி, அந்த கேரியர் கூடவே நான் கிளம்புறேன்.
தாத்தா இந்தாங்க தாத்தா, உங்க மகன் உங்களுக்காக மினி டிஃபன் கொடுத்து விட்டுருக்கிறாரு. நல்லா சாப்பிடுவீங்களாமா? இந்தாங்க புடிங்க சாப்பிடுங்க.
என்னப்பா நீ சொல்ற? எனக்கு மகனா? எனக்கு யாருமே கிடையாதேப்பா. எனக்கு எங்கப்பா இந்த ஊர்ல மகன் இருக்கிறியா? அப்படிலாம் இல்லப்பா, நீ வேற யாருக்கா கொடுக்க வந்தது எனக்கு கொடுத்துக்கிட்டு இருக்காத, கிளம்புப்பா நீ முத.
இங்க பாரு தாத்தா, எனக்கு அதெல்லாம் தெரியாது. கொடுக்க சொன்னதெல்லாம் கொடுக்க முடியும். உனக்காக என்னால் மாத்திலாம் கொடுக்க முடியாது. நீ ஏதோ பிரச்சனையில இருக்குன்னு எனக்கு தெரியாதுப்பா. உன் பிரச்சனையை நீயே பார்த்துக்க, அப்புறம் எனக்கு வேலை போயிடும். எனக்கு இந்த அட்ரஸ் தான் கொடுக்க சொன்னா கொடுத்துட்டேன்ப்பா.
அட என்னையா என்ன திமிரு பண்ணிக்கிட்டு இருக்கிறியா? எனக்கு தெரியாம மகனா? அட பாவி, உன்னைய போய் நம்பனே பாரு, உன்னை நம்பியே வாழ்க்கையவே பணைய வச்சேனே, இந்த மாதிரி காரியம் பண்ணிட்டு வந்து நிக்கிறியே. ஏமா அவன் ஒரு குருட்டு பையமா, ஏற எங்கேயோ கொடுக்க வேண்டியதை இங்க கொண்டு வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கிறியான்.
எனக்கு தெரியாம மகே வச்சிருக்கியா மகே? உனக்கு வயசான காலத்துல ஏண்டா?
ஏங்க எங்க அப்பாவுக்கு டிஃபன் கொடுக்க சொல்லி உங்கள்கிட்ட சொல்லியிருந்தேன்ல, ஏன் கொடுக்கல அவருக்கு? என்னங்க நான் காலையில டிஃபனை கொடுக்க சொல்லிட்டேனே. சரி சரி நீங்க போங்க, நான் கொஞ்ச நேரத்துல அனுப்பி வைக்க சொல்றேன். இப்படி கோசை வாங்கிட்டு ஏமாத்துன உன் மண்டையை உடச்சு புடுவேன், போடா மதாக்கிட்டு. ஏண்டா மடப்பையிலே, எங்கடா போய் சாப்பாடை கொண்டு போய் கொடுத்துட்டு வந்த? சாப்பாடுக்காரங்க வந்து கேட்டுட்டு போறாங்க, எங்கடா கொண்டு போய் கொடுத்துட்டு வந்த?
என்னண்ணே நீங்க சொன்ன ஆறாம் நம்பர் வீட்டுக்கு தான் கொண்டு போய் கொடுத்துட்டு வந்தேன். கரெக்டாக தானே கொண்டு போய் கொடுத்துட்டு வந்தேன். அவங்க ரெண்டு பேரும் சண்டை விட்டுக்கிட்டே கிடக்குறாங்கண்ணே. ஏன் இது இல்லை உன் இது இல்லைன்னு நான் என்ன பண்ண முடியும் அதுக்கு?
ஒரு பாவி, என் குடியவே கெடுத்து புட்டியடா. அவங்க வந்து என்கிட்ட சண்டை போறதுக்குள்ள முத கடையை காலி பண்ணிட்டு போடா முத. உன் கூட தினம் தினம் இதே ஓரியட்டமா இருக்குது, எவன்கிட்டயே கொடுத்துட்டு வந்து புட்டா அவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு நேரம் இங்கே தானே வருவாங்க. முத கடையை காலி பண்றா.
ஐயோ மன்னிச்சிருனே, கொஞ்சம் கன்ஃபியூஷன்லாம் மறந்துட்டேன். டிஃபனுக்குள்ளே என்னென்ன வச்சிருப்பேன்னு யோசிச்சுக்கிட்டே போனேன், அதனால எல்லாத்தையும் மறந்துவிட்டேன். மன்னிச்சிருனே. சரி சரி எடுத்துட்டு போய் ஓடுவோம். அண்ணே ரெண்டு பூரியை மட்டும் எனக்கு போட்டு கொடுத்துட்டு நான் வீட்டில் போய் உட்காந்து சாப்பிட்டுக்கிறேன், சரியா?
அடே மலைமாட்டு பயல, அவன் வந்தானா உன் உடம்பு அடிச்சு வீங்க வச்சு புஸ்ஸுன்னு பூரி மாதிரி ஆக்கி முடியும், போடா முத.
இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.